அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற March 14ஆம் தேதி சந்திர கிரகணம் நிகழுதுங்க. பொதுவாகவே ஒரு வருடத்தில் பார்த்தோம் அப்படின்னா 4 கிரகணங்கள் நிகழ்வது வழக்கம். அதில் பார்த்தோம் அப்படின்னா சில வருடங்களில் வந்து 2 கிரகணங்கள் நடக்கும், ஒரு சில வருடங்களில் வந்து 3 கிரகணங்கள் நடக்கும். தற்போது நடப்பாண்டான 2025வது வருடத்தில் பார்த்தோம் அப்படின்னா 4 கிரகணங்கள் வந்து நடைபெறுது. அதில் பார்த்தோன்னா 2 சந்திர கிரகணங்களும் 2 சூரிய கிரகணங்களும் நிகழுதுங்க. தற்போது March மாதம் 14ஆம் தேதி பார்க்கும்போது சந்திர கிரகணம் நிகழ்கிறது. இந்த சந்திர கிரகணம் வந்து கன்னி ராசிலையும் உத்திர நட்சத்திரத்திலையும் வந்து நிகழ்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திர கிரகணம் வந்து இந்தியாவில் தென்படாது அப்படின்னாலும் கூட, பெரிய அளவில் எந்த பாதிப்பும் ஏற்படுவதற்கு இல்லை அப்படின்னாலும் கூட, ஜோதிட ரீதியாக இந்த கிரகணம் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகைகளில் தாக்கத்தை அது ஏற்படுத்துதுங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த சந்திர கிரகணம் நிகழக்கூடிய தருணம் பார்க்கும் பொழுது காலையில் 9:27 மணிக்கு தொடங்கி மாலை நேரம் 3:27 மணிக்கு வந்து இந்த சந்திர கிரகணம் வந்து நிறைவு பெறுகிறது. இதனுடைய சூதக காலம் அப்படிங்கிறது வந்து கிரகணம் உருவாவதற்கு 9 மணி நேரத்திற்கு முன்பாக வந்து சூதக காலம் வந்து ஆரம்பிக்கும். இந்த கிரகணத்தின் போது நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்திர கிரகணத்தின் போது நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஏன்னா இந்த கிரகணம் வந்து சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும், சில ராசிக்காரர்களுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். அந்த வகையில் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கலவையான நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயத்திலையுமே நன்மை தீமை அப்படின்னு சொல்லி இரண்டுமே கலந்தவாறான ஒரு பலன்கள் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு ஏற்றவாறு நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்படுத்தணும். ஒரு விஷயத்தில் உங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுகிறது, கால தாமதம் ஆகிறது அப்படின்னா அந்த அந்த நேரங்களில் நீங்கள் கொஞ்சம் நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடித்தாலே போதுமானது. தேவையில்லாத பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் தப்பித்து கொள்ளலாம் அப்படின்ற சொல்லலாம். அது இல்லாமல் தேவையில்லாத பிரச்சனைகளையும் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலத்தில் இந்த காலம் முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களை வெற்றி நடை போட நிறைய கிரகங்கள் வந்து சாதகமாக அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி எடுத்த வேலைகளை எல்லாத்தையும் முடித்திடக்கூடிய சக்தி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. தடைபட்ட வேலை எளிதாகவே நடைபெறுங்க. புதிய முயற்சிகள் சாதகமாகும். எதிர்பார்த்த பண வரவு, குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வந்துடும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். கேட்டிருந்த இடத்துல இருந்து பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கலைஞர்களுக்கு, வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கப்பெறுவீங்க. பணிபுரியக்கூடிய இடத்துல செல்வாக்கு உயரும். பொன் பொருள் சேர்க்கையும் இருக்கப்பெறும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். கோயிலுக்கு சென்று வேண்டுதல்களை நிறைவேற்றி வருவீங்க. உறவினர்கள் வருகையால குடும்பத்துல மகிழ்ச்சி நிலைக்கும். உழைப்பாளர் நிலை உயரும். காணாமல் போன பொருள் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுங்க. மாணவர்களுக்கு மாதத்தினுடைய பிற்பகுதியில் படிப்புல அக்கறை அதிகரித்து காணப்படுவாங்க. தெளிவான சிந்தனையுடன் மனதில் நம்பிக்கையோடு வாழக்கூடிய ஒரு நிலை தங்களுக்கு வந்து உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய வேலை எல்லாமே வெற்றியாகுங்க. தடைப்பட்ட முயற்சிகள் எல்லாமே இனி விறுவிறுப்பென நடக்க ஆரம்பிச்சிடும். அரசு வழியில முயற்சிகள் அனைத்துமே சாதகமாகும். தொழில் தொடங்குவதற்கும் வெளிநாடு செல்வதற்கும் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடியும் விலகும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து உங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ அது அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதே மாதிரி பணியிடத்தில் வந்து எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வும் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இழுபறியாக இருந்த வழக்கில் இருந்த நீங்கள் விடுதலையும் அடைவீங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து தொழில் வந்து விருத்தியாகவும் வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் நிம்மதியான நிலை இருக்குங்க. எதிர்பார்த்த வரவும் வந்து சேரும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். கடன்களுக்காக வட்டி மேலே வட்டிகளாக கட்டி வந்தவங்க நெருக்கடிகளில் இருந்து விடுபட்டு கடன்களை அடைத்து நிம்மதி அடைவீங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும். வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல தகவல்களும் வந்து சேரும். பிள்ளைகள் நலனுக்காக செலவு செய்வீங்க. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை காட்டுவீங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் மட்டும் செயல்களில் வந்து வேகம் இருக்கும். செலவுகளும் அதிகரிக்க செய்யும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். கோயிலுக்கு சென்று வேண்டுதல்களை நிறைவேற்றி வருவீங்க. உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும். உழைப்பாளர் நிலை உயரும். காணாமல் போன பொருள் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுங்க. மாணவர்களுக்கு மாதத்தினுடைய பிற்பகுதியில் படிப்பில் அக்கறை அதிகரித்து காணப்படுவாங்க.
தெளிவான சிந்தனையுடன் மனதில் நம்பிக்கையோடு வாழக்கூடிய ஒரு நிலை தங்களுக்கு உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய வேலை எல்லாமே வெற்றியாகுங்க. தடைப்பட்ட முயற்சிகள் எல்லாமே இனி விறுவிறுவென நடக்க ஆரம்பிச்சிடும். அரசு வழியில முயற்சிகள் அனைத்துமே சாதகமாகும். தொழில் தொடங்குவதற்கும் வெளிநாடு செல்வதற்கும் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடியும் விலகும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து உங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ அது அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதே மாதிரி பணியிடத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வும் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இழுபறியாக இருந்த வழக்கில் இருந்த நீங்கள் விடுதலையும் அடைவீங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் தொழில் விருத்தியாகவும் வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் நிம்மதியான நிலை இருக்குங்க. எதிர்பார்த்த வரவும் வந்து சேரும். கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியும். கடன்களுக்காக வட்டி மேலே வட்டிகளாக கட்டி வந்தவங்க நெருக்கடிகளில் இருந்து விடுபட்டு கடன்களை அடைத்து நிம்மதி அடைவீங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும். வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல தகவல்களும் வந்து சேரும். பிள்ளைகள் நலனுக்காக செலவு செய்வீங்க. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை காட்டுவீங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் மட்டும் செயல்களில் வேகம் இருக்கும். செலவுகளும் அதிகரிக்க செய்யும். அவை சுப செலவுகளாக மாறவும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலர் புதிய இடம், வீடு அப்படின்னு வாங்குவீங்க. புதிய வீட்டில் குடியேறக்கூடிய நிலையும் ஒரு சிலருக்கு உருவாகும். குடும்பத்தில் தம்பதிகளுக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி இணக்கமான நிலை உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டம் பல வகைகளில் உங்களுக்கு அனுகூலங்களையும் ஏற்படுத்த வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்படுகிறதுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சுபகாரிய நிகழ்வுகள் அனைத்துமே தங்களுக்கு தங்குதடையின்றி நடைபெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் மற்றொரு புறம் பார்க்கும்போது தம்பதிகளுக்குள்ள ஏற்பட்ட இடைவெளி விலக ஆரம்பிச்சிடுங்க. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது. தடைபட்டு இருந்த சுபகாரியம் நல்லபடியாக நடந்து முடியவும் வாய்ப்பு இருக்கு. கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கப்பெறுவீங்க. அரசு வழி முயற்சி வெற்றியாகுங்க. உறவுகள் ஆதரவால திட்டமிட்டிருந்த வேலை நடைபெற ஆரம்பிச்சிடும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டம் நிறைந்த உங்களுக்கு இந்த தை மாதம் லாபமான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். திட்டமிட்டிருந்த வேலைகளை திட்டமிட்டபடி நடத்தி முடிச்சிடுவீங்க. உங்களுடைய வார்த்தைகளுக்கு வெளிவட்டாரத்தில் பார்த்தோம் அப்படின்னா மதிப்பு அதிகரித்து காணப்படும். இதுவரைக்கும் நீங்கள் சந்தித்து வந்த தடை ஒவ்வொன்றாக விலகும். அதே மாதிரி ஜீவனஸ்தானத்தில் சூரிய பகவானினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு வந்தது போல உங்களுடைய நிலையை மாற்ற செய்யும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி பிரச்சனைகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கப்பெறுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றமான நிலை உண்டாக பெறும். வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேருங்க. அதே போல இந்த காலகட்டம் முழுவதும் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை இருக்கப்பெறும். வாழ்க்கை துணையினுடைய ஆலோசனை நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்கிறது. ஒரு சிலர் பழைய வாகனத்தை விற்றுவிட்டு விருப்பப்பட்ட வாகனத்தையும் வாங்குவாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் தொழில் அப்படின்னு வரும் பொழுது வாடிக்கையாளர்கள் சற்று அதிகரிக்கவும் செய்வாங்க.